ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோவில் வந்து நம்ம முருங்கைக்கீரை சூப்பு தான் நான் வந்து கீரை வந்து பறித்து நான் உருவிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சூப் வைக்கிறதுக்காக மேலே இருக்கும் பார்த்திங்களா, அந்த கொழுந்தாக இருக்கிறத நான் உருவி எடுத்துக்கிட்டேன். இது வந்து அதுக்கு மேலே இருக்கிற கொத்தில் ஒரு ரெண்டு கொத்து வந்து கொழுந்தாவும் மே கொத்து கொஞ்சம் முத்தின மாதிரியே இருக்கும். அதை வந்து நான் வந்து கீரை பொடி செய்வோம் இல்லையா, அதுக்காக தனியாக வந்து நான் அதை அந்த மாதிரி உருவி எடுத்து வச்சுக்கிட்டேன். இது காய வச்சு பதப்படுத்தினா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும்போது கூட நம்ம செஞ்சுக்கலாம். ஏன்னா பனி நாளாக இருக்கிறதுனால கொஞ்சம் மாதிரி ஈரம் படர்ந்த மாதிரி கத்த கத்தையாக அப்படியே கெட்டி வந்த மாதிரி ஆகிடுது. வெயிலையும் வைக்க முடியாதுல்ல. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, பேப்பரில் போட்டு காய வச்சு நம்ம இது பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா கொசு வந்து நிறைய வந்து உக்காந்துக்குது. தரையில் வச்சோம்னா தூசியும் படிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி நான் வந்து இந்த மாதிரி பெரிய பிளேட்டு தாம்பாளத்தில் அப்பப்போ நம்ம கீரை சமையலுக்கு விடும்போது கீரை வந்து நம்ம நல்லா பொடிக்கினே ரெடி பண்ணுவேன். இப்போ வந்து அந்த மாதிரி சரியாக வரல, அதனால் வெயில் வந்து சரி பண்ணிக்கலான்னு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் நான் ரெடி பண்ணி பொடி இடிச்சிக்கிறேன் ஃப்ரெண்ட். நீங்களுமே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இடிக்கும்போது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது. கருவேப்பிலை இதெல்லாம் நீங்கள் செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி கூட உருவிட்டு நம்ம வந்து செஞ்சுக்கலாம். கருவேப்பிலை வந்து கழுவிட்டு நல்லா ஒரு துணியில் துடைச்சிட்டு நம்ம வந்து காய வச்சிட்டோம்னா சீக்கிரமே அதை வந்து நியூஸ் பேப்பரில் கூட போட்டு நம்ம சட்டுன்னு காய வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 நாள் இருந்தால் கூட போதும். நைட்டில் மட்டும் நம்ம ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் கொட்டி வச்சிடணும். காலைல எடுத்து இந்த மாதிரி தட்டில் போட்டு வச்சோம்னா சீக்கிரமே காஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கீரைலாம் சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் எடுத்து நம்ம ஓரமாக வச்சுட்டேன். இப்போ இந்த கருணக்கிழங்கு தான் வந்து நம்ம நான் வாங்கி வந்தது ஒரு 10-15 நாளுக்கு முன்னாடி நான் வந்து காமிச்சு சொல்லியிருப்பேன். அப்போ வந்து 40 ரூபாய். இப்போ என்ன விலைன்னு தெரியல. இப்போ பாருங்கள், கிழங்கு வந்து நான் அதுமாரி வாங்கி அப்போ அந்த மாதிரி விலை கம்மியாக இருக்க சீசனில் வாங்கி போட்டோம்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் 30 நாள் கூட இருக்கும். இப்போ சமைக்கும்போது நமக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி காராக்கருணை இந்த மாதிரி சேப்பங்கிழங்குலாம் விலை கம்மியாக இருக்கும்போது நம்ம வாங்கி போட்டுக்கிட்டால் ஒரு மாதம் 2 மாதம் கூட வச்சு நம்ம சமையல் பண்ணலாம். ஆனால் நம்ம அழுத்தி பார்த்து வாங்கணும். நான் அப்பயே வந்து இந்த மாதிரி அழுத்தி இப்படி பார்த்து தான் வாங்கினேன். ஏன்னா பொத பொதன்னு தான் வாங்கக்கூடாது. ஏன்னா அது உள்ளே வந்து போகிற மாதிரி வந்து உள்ளே அப்படியே கிழங்கு வீணாக போய்டும். புதுசாக இப்போ சின்ன பிள்ளைங்களா இருக்கவங்களாம் தெரியாதுன்னு சொல்கிறேன். பழக்கப்பட்டவங்களுக்கு இந்த மாதிரி வாங்குறது தெரியும். சிலப்போ வந்து ஜென்ஸ் எல்லாம் வாங்க விட்டோம்னா ஆண்களுக்கெல்லாம் அவ்வளோவா தெரியாது, அப்படியே வாங்கிட்டு வந்துடுவாங்க, அது வீணாக போய்டும். அதனால தான் சொல்கிறேன், அவங்களுக்குமே நம்ம சொல்லி அனுப்பும்போது நமக்கு வந்து நல்ல காய்கறியும் வாங்கலாம், காசையும் மிச்சம் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நான் லெமன் சாதம் தான் செய்யலான்னு இருக்கேன். ஏன்னா அந்த பொடி இடிக்கிற வேலை இதெல்லாம் கொஞ்சம் பேலன்ஸ் வேலை கொஞ்சம் மீதி இருக்குது. அதனால் வந்து எலுமிச்சை மரம் வந்து நம்ம வீட்டில் காய் இருக்கிறது தெரியும், அதாவது மரம் இருக்கிறது, அது விழுந்திருந்தது. சரி நம்ம அது கொஞ்சம் அப்படியே லெமன் சாதம் பண்ணிவிட்டு இந்த காராக்கருணை வறுவல், அப்புறம் வந்து தயிர் கொஞ்சம் மீந்ததுமே இருந்தது. சூடாக கிளறி சாப்பிட்டோம்னா தெரியாது, மோர் தயிர் சாப்பிட்டோம்னா தான் நமக்கு சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மார்கழி மாதமே வந்து சொல்கிறோமே தவிர இப்போ ஹீட்டு தான் ரொம்ப உஷ்ணம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. உடம்பு ஹீட் ஆகுறது நமக்கே தெரியும். அதனால் அதுதான் பிளான் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து மிளகு வந்து இந்த மாதம் கடைசி ஆகிடுச்சா, அதனால் மிளகு அதாவது ரசப்பொடி இடித்ததுனால இதுதான் மீதி இருக்குது. கொஞ்சம் மிளகு வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிட்டா இந்த மாதிரி கீரை சூப் வைக்கிறதுக்கு பொங்கல்லாம் செய்யும்போது மிளகு வந்து எல்லாருமே பெரியவங்களே சில பேர் இந்த மாதிரி துப்புறதை பார்த்துருக்கோம். எடுத்து எடுத்து தனியாக முழுங்க மாட்டாங்க, கீரை துப்பி வச்சிடுறாங்க. இல்லைன்னா எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவாங்க.
அந்த மாதிரி பழக்கம் நிறைய நான் வந்து நிறைய பெரியவங்களாக வயசானவங்களாக இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அதை என்னமோ சாப்பிடாம அதை எடுத்து தனித்தனியாக வைக்கிறத நான் பார்த்துருக்கேன். இலையிலையோ பிளேட்லேயோ அது வாயிலேருந்து எடுத்து சாப்பிட்டுட்டே அதை பிரித்து தனியாக எடுப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் எனக்கு பார்க்கறதுக்கு கொஞ்சம் இதாக இருந்தது. அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, பொங்கல் வந்து நம்ம பொடியாகவே இடித்து போட்டோம்னா அதான் மிளகை நம்ம வந்து பசங்களும் எடுத்து போட மாட்டாங்க, பெரியவங்களுமே கொஞ்சம் அப்படியே சாப்பிடுவாங்க. கலர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாறுற மாதிரி இருக்கும் லைட்டாக. நம்ம வேண்டுறவங்க அந்த மாதிரி செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சோம்பு பொடி வந்து கொஞ்சம் கம்மியாகிடுச்சு. ஏன்னா எப்போதுமே வந்து வாழைக்காய், உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி சேப்பங்கிழங்கு, அப்புறம் வேறு என்ன நம்ம வந்து இந்த ஃப்ரை பண்ணோம்னாலும் இதுதான் நமக்கு அதிகமாக யூஸ் ஆகுது. நான் மசாலா தூள் ரொம்ப சேர்க்க மாட்டேன், அது உடம்புக்கு அவ்வளோ நல்லதில்லை. தேவைன்னா மட்டும் நம்ம எப்பயாவது சேர்த்துக்கலாம். சோம்பு பொடி வந்து அந்த அளவுக்கு வந்து நமக்கு வயிறு வந்து பிரச்சனை வராது. இது வந்து நீங்கள் இந்த டிப்ஸை வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா மசாலா பொடி காரத்தூள் சேர்க்கும்போது தான் நிறைய அஜீரண கோளாறு, வயிறு பிரச்சனை, குடல் சார்ந்த பிரச்சனை நிறைய வருதுன்னு சொல்கிறாங்க. எண்ணெய் இதெல்லாம் சேரும்போது அதோடய பாதிப்பு ரொம்ப அதிகமாகும்னு சொல்லுவாங்க. அதனால் சோம்பு கூட நம்ம அதிகமாக சேர்த்து செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எப்போதும் போல் ஜாமான்லாம் விளக்கி எல்லாத்தையுமே கவுத்தி இறக்கிட்டாச்சு. காலைல இட்லி தான் ஊற்றணும், நைட்டுமே இட்லி தான். அதனால் சரின்ட்டு நான் துணியெல்லாம் அப்படியே இட்லி துணியெல்லாம் எடுத்து வாஷ் பண்ணி நல்லா போட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே எல்லாமே கொஞ்சம் அப்படி தான் கிடக்கு, இனிமேல் தான் பெருக்கணும். இது ஏன் இப்படி வெங்காயத்தூள் அதிகமாக கிடக்குன்னா, வெங்காயம் தான் தீரப்போகுது. நான் அதை வந்து எடுத்து தனியாக வச்சுட்டு அந்த இதெல்லாம் மட்டும் வேஸ்டேஜ்லாம் கீழே எடுத்து போட்டுட்டேன். உருளைக்கிழங்கு வைக்கிறதுக்கு நான் இந்த பாத்திரம் யூஸ் பண்ணுவேன். தனித்தனியாக ஒரு பாத்திரம் வைக்கும்போது எல்லாத்தையும் ஒரே இதில் வச்சோம்னா அது வந்து டக்குன்னு அழுகி போய்டுது. அதனால் தனித்தனியாக அந்த மழை நாள் கொஞ்சம் பனி நாளில் நம்ம இந்த மாதிரி பிரித்து வச்சோம்னா நல்லாயிருக்கும். பாத்திரம் விளக்கி முடிச்சிட்டாலுமே திரும்ப திரும்ப சேர்ந்துட்டு தான் இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு 11 மணிக்கிட்டலாம் அப்போ தான் அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த நேரத்தில் கொஞ்சம் காஃபி குடித்தா தான் கொஞ்சம் வேலை ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் சரி காஃபி போட்டு குடிச்சிட்டு இந்த டம்ளர் வந்து கொஞ்சம் ரொம்ப வந்து கொஞ்ச நாளாக நான் இந்த ஸ்பூனு இதெல்லாம் போட்டு வைக்க யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப கரையாக அந்த மாதிரி இருந்தது. அதனால் கொஞ்சம் வெந்நீரை வச்சு ஊற்றிட்டு அந்த 3 டம்ளருமே நான் வந்து இதை தண்ணி ஊற்றி ஊற்றி ஊற வச்சேன். இந்த பாத்திரம் வந்து நான் மறந்துட்டேன் விளக்கிறதுக்கு. அம்மா சொல்லி அன்றைக்கி அப்போ வந்து அப்பளம் பொரிச்சதுனால சவுத்து போய்டும், நம்ம வந்து ஒரு மாதிரி இதாட்டம் ஆகிடும்னு பிளாஸ்டிக் டப்பாவில் கவரில் வைப்போம் இல்லையா, அதில் வச்சுருந்தது. அதுதான் விளக்கு எடுத்து போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். கமெண்ட்டில் என்ன உங்களுக்கு தோணுதோ அதை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமே எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.